பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். நாம் இப்போது பாத்தீங்கன்னா மிஹ்ராஜுடைய நாள்ல இருக்கிறோம். இந்த ஒரு 4 வரி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாசகத்தை நான் கொடுக்குறேன். இதை கடைசியா ஓதி முடிச்சுக்கோங்க. அதாவது மிஹ்ராஜுடைய அமல்கள்லாம் நம்ம செஞ்சிருப்போம்ல, கடைசியா இதையும் ஓதிக்கோங்க. இதனுடைய பரக்கத்தால் உங்களுக்கு உங்களுடைய துவாக்கள் கபூலாகும். ஏன்னா அல்லாஹ் விரும்பக்கூடிய 2 இஸ்முகள் இதுல இருக்கு. இந்த 2 வார்த்தைகள் சொன்னீங்கன்னா போதும், அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி விடுவான். இன்னும் எப்படியெல்லாம் வந்து நம்ம துவா கேட்டா சிறப்பா இருக்குமோ அப்படி ஒரு துவாவாக மிஹ்ராஜ் இரவுல ஆலிம்கள் இதை ஓதுவாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இதை கடைசியா வந்து ஒரு முறை ஓதிக்கோங்க. இப்ப நான் ஒரு முறை ஓதி காட்டுறேன். யாரெல்லாம் வந்து ஓத தெரியாதோ அவங்க வந்து காதுல கேட்டுக்கோங்க. ஓதுனாலும் ஓதுறதை கேட்டாலும் ஒரே நன்மைதான். கடைசியா ஆமீன் மட்டும் சொல்லிருங்க. அந்த துவா தான் அல்ஹம்துலில்லாஹில்லதி லம் யத்தஹித் வலத வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினல் துல்லி வகப்பிர்ஹு தக்பீரா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிமஆகிதி இஜ்ஜிக அலா அர்கானி அர்ஷிக வமுன்தஹ ரஹ்மதி மின் கிதாபிக வபி இஸ்மிக்கல் அஅலமி அஅலமில் அஅலமி வ திக்ரிக்கல் அஹ்லா அஹ்லா அல் அஹ்லா பி கலிமாத்திக்கல் தாமாத்தி அன் துசல்லிய அலா முஹம்மதின் வ ஆலிஹி வ அன் தஃஅல பி மா அந்த அஹ்லுஹு. இதுதான் வந்து அந்த துவா. இதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய இஸ்முகள் எல்லாத்தையுமே சொல்லி கேட்கிறோம். இதனுடைய அர்த்தமே என்னன்னா, நம்ம வந்து சொல்றோம் யாராலையுமே வந்து பெறவும் இல்லாத இன்னும் யாரையும் பெறாத அல்லாஹுவிற்கே ஆட்சியும் அதிகாரமும் உரியது, அவனுக்கே வந்து பாத்தீங்கன்னா புகழும் உரியதுங்கிறோம். இன்னும் உன்னிடத்துல கேட்கிறோம், உன்னுடைய இஸ்மை கொண்டு கேட்கிறோம், உன்னுடைய அரிசை சுமந்து இருக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை கொண்டு கேட்கிறோம், உன் ரஹ்மத்தை கொண்டு கேட்கிறோம், இன்னும் உன்னுடைய குர்ஆன்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு கேட்கிறோம். எங்கள் நபியின் மீது ஸலவாத்தை பொழிவாயாக, எங்களுக்கு சிறந்ததை தருவாயாக நம்ம ஓதுறோம். இதை நீங்க வந்து அல்லாஹ்விடத்துல என்ன பண்ணுங்க, ஒரு முறை இதை கேட்டுட்டு ஓத தெரிஞ்சவங்க இதை பார்த்து ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க. ஓத தெரியாதவங்க இப்ப நீங்க காதுல கேட்டிருப்பீங்க, கையோட என்ன பண்ணிக்கோங்க, உங்களுக்கான துவாவை செய்து கொள்ளுங்க. இது மெஹராஜ் இரவுல ஓதக்கூடிய துவா. இதோட வந்து பாத்தீங்கன்னா அமல்கள் முடியுது. நம்ம வந்து இன்னைக்கு ஓத வேண்டிய சூரா தனியா போட்டிருக்கோம், செய்ய வேண்டிய தொழுகை தனியா போட்டிருக்கோம், ஓத வேண்டிய திக்கு தனியா போட்டிருக்கோம். இப்ப கடைசியா இதோட முடிய போது இதை ஓதி முடிச்சு கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான், நல்ல செல்வத்தை கொடுப்பான். இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை நைட்டு போடுறோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு மெஹராஜா இருக்கிறனால நைட்டு சகர் செஞ்சு நீங்க சனிக்கிழமை நோன்பும் வச்சுக்கலாம். அந்த நோன்புக்கு வந்து ரொம்ப சிறப்பு சொல்லப்பட்டுள்ளது. நேரடியாக எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அறிவிப்புகள் எல்லாம் ரஜப் மாசத்துல ஒரு நாள் வைக்கக்கூடிய நோன்புக்கு என்ன சிறப்புனா, மறுமையில வந்து அவர்களுக்குன்னு சொல்லிட்டு சிறந்த ஆற்றிலிருந்து பானம் எல்லாம் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி, ரஜப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓடை இருக்கு, அதுல இருந்து அவர்களுக்கு நீர் வழங்கப்படும், இன்னும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்கு. ஒரு அறிவிப்புல அது வந்து இந்த மெஹராஜுடைய இரவுலதான் செய்யணும் அப்படிங்கக்கூடிய அறிவிப்பு வந்திருக்கு. அதனால இது நஃபிலான நோன்பு, விருப்பப்படுறவங்க வச்சுக்கோங்க. நஃபிலான ரஜபுடைய நோன்பை வைக்கிறோம்னு சொல்லிட்டு நியத் வைத்து வையுங்க. முடியாதவங்க பிரச்சனை கிடையாது, இது நஃபிலுங்கிறனால உங்களுக்கு கடமை இல்லை. முடிஞ்சா செய்யுங்க, முடியாட்டினா நீங்க இபாதத் மட்டும் செய்துட்டு இந்த நாளை சிறப்பித்துக் கொள்ளுங்க. இந்த துவா உங்களுக்கு செல்வத்தையும் பெற்றுத்தரும், தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடியதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி போட்ட சூரா வீடியோவும் தொழுகை வீடியோவும் வந்து நான் கீழே பின் பண்றேன். அந்த சூறாக்களையும் இன்று இரவு ஓதிட்டு படுங்க.